கிருஷ்ணகிரி கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக்கழக பரப்புரை கூட்டத்தில் விஜய் பேசும்போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக கரூர் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலர் மதுரை மற்றும் மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு அக்டோபர் 17ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் உள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்றப்பட்டதால் சிறப்பு புலனாய்வு குழுவினர் 5 நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதற்கு தமிழக வெற்றிக் கழக வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்காக மதியழகனை கரூர் மாவட்ட குற்ற நீதிமன்றத்தில் பரத்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணை மேற்கொண்டனர். அப்போது விசாரணையில் போலீஸ் காவலுக்கு 2 நாளுக்கு மட்டும் அனுமதி அளித்து நீதிபதி பரத்குமார் உத்தரவிட்டார். இந்நிலையில் விசாரணை முடிவில் சனிக்கிழமை மாலை அவர் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன். மதுரை மாநகராட்சியிலிருந்து